இன்று என்ன நடந்தது? காசா பகுதியில் இஸ்ரேலிய இராணுவம் குறைந்தது 51 பேரைக் கொன்றது. அவர்களில் குறைந்தது 23 பேர் உதவி தேடுபவர்கள். இஸ்ரேல் திணித்த பட்டினியால் குறைந்தது 2 குழந்தைகளும் ஒரு இளைஞனும் பட்டினியால் இறந்தனர். அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காஃப் இஸ்ரேலுக்குச் சென்று உயர் அதிகாரிகளுடன் பேசியபோது, மனிதாபிமான உதவிகள் அந்த இடத்திற்குள் அனுமதிக்கப்பட்டவுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய இராணுவம் தெற்கு மற்றும் கிழக்கு லெபனான் முழுவதும் தொடர்ச்சியான பெரிய தாக்குதல்களைத் தொடங்கியது. இது ஹெஸ்பொல்லாவுக்குச் சொந்தமான மூலோபாய ஆயுத இருப்புக்கள் மற்றும் உள்கட்டமைப்பை குறிவைத்ததாக கூறியது. இஸ்ரேலுக்கு ஆயுத இறக்குமதி மற்றும் ஏற்றுமதியை தடை செய்த முதல் ஐரோப்பிய ஒன்றிய நாடாக ஸ்லோவேனியா மாறியுள்ளது என்றும், காசாவின் நிலைமைக்கு எதிர்வினையாக கூடுதல் நடவடிக்கைகளை எடுப்பதாகவும் உறுதியளித்தது. இஸ்ரேலிய குடியேறிகள் மற்றும் வீரர்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை முழுவதும் மேலும் தாக்குதல்களைத் தொடங்கினர். பெத்லகேம், நப்லஸ், ரமல்லா மற்றும் ஹெப்ரான் உள்ளிட்ட பிற இடங்களைத் தாக்கினர். டெல் அவிவ் மற்றும் ஹைபாவில் நடந்த பேரணிகளின் போது இஸ்ரேலிய குடும்பங்கள், போராட்டக்காரர்கள் மற்றும் மூத்த முன்னாள் இராணுவ மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் போரை முடிவுக்கு கொண்டுவர விரிவான உடன்படிக்கைக்கு அழைப்பு விடுத்தபோது, பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் காசாவில் ஒரு கைதியின் வீடியோவை வெளியிட்டது. இந்த பேரணிகள் காவல்துறையினரால் தடை செய்யப்பட்டன. காசா ஊடக அலுவலகம் பரவலான உதவி லாரி கொள்ளையடிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. 104 உதவி லாரிகள் இன்று காசாவிற்குள் நுழைந்ததாகவும், பெரும்பான்மை கொள்ளையடிக்கப்பட்டதாகவும் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் வேண்டுமென்றே நிலைநிறுத்துகிறது என்று இஸ்ரேல் குற்றம் சாட்டியது. மேலும் மக்களுக்கு போதுமான அளவு வழங்க ஒரு நாளைக்கு 600 லாரிகள் தேவை என்ற ஐ.நா. நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தியது. இன்று முன்னதாக உதவி லாரிகள் காசாவிற்குள் ஒரு கடவைக்கு மட்டுமே கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும், இஸ்ரேலிய இராணுவத்தால் தற்காலிக பாதுகாப்பு சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் ஐ.நா. செய்தித் தொடர்பாளர் கூறியதாக நாங்கள் செய்தி வெளியிட்டோம். ஒஸ்லோ பாணியிலான இருமாநில தீர்வு இறந்துவிட்டது. அறிஞர். அல் ஜசீராவிடம் பேசிய இஸ்ரேலில் உள்ள பாரிலன் பல்கலைக்கழகத்தின் அரசியல் அறிவியல் துறையின் எமரிட்டஸ் பேராசிரியர் மெனாச்செம் கிரீன், பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் நாடுகள் நவீன இருமாநில தீர்வு உண்மையில் எப்படி இருக்கும் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். ஒஸ்லோ பாணியிலான இருமாநில தீர்வு இறந்துவிட்டது என்று நான் நினைக்கிறேன். அதை மீண்டும் உயிர்ப்பிக்க எந்த வழியும் இல்லை என்று அவர் கூறினார். பாலஸ்தீன பிரதேசத்திலிருந்து இஸ்ரேல் படிப்படியாக வெளியேறுவதன் அடிப்படையில் எதிர்கால பாலஸ்தீன அரசுக்கு பாதையை அமைக்கும் 1993 ஒப்பந்தங்களை குறிப்பிடுகிறார். பாலஸ்தீன அரசை கனடா அங்கீகரிப்பது வர்த்தக ஒப்பந்தத்தை முறிப்பவர் அல்ல என்று டிரம்ப் கூறுகிறார். பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் திட்டம் தொடர்பாக கனடாவுக்கு எதிரான தனது அச்சுறுத்தல்களில் இருந்து அமெரிக்க ஜனாதிபதி பின்வாங்குவது போல் தெரிகிறது. பதவியேற்றதிலிருந்து வடக்கு அண்டை நாடான கனடாவுடன் வர்த்தகப் போரை தொடங்கிய டிரம்ப்.